மேடையில் Radhika-வை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்திருக்கிறாரு ஒரு 63 வயது நடிகர். இதனால் கோவத்தில் சரத்குமார் பண்ண செயல் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வைரலாகிட்டு இருக்குது. ஸோ நடிகை ராதிகா பார்த்தீங்கன்னா சரத்குமாரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே மகிழ்ச்சிகரமாக தான் போயிட்டுருக்குது. ராதிகா அரசியலில் பல வருடங்களாக இருந்தாலுமே இப்போது வர்ற லோக்சபா தேர்தலில் பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியில் வந்துட்டு போட்டியிடுறாங்க. இப்படியான நிலையில தான் ராதிகா அண்ட் சரத்குமார் ரெண்டு பேருமே மேடையில் இருக்கும்போது சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு பற்றின ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு வருது. ஸோ அந்த வகையில் நடிகை ராதிகா அண்ட் சரத்குமாருக்கு அறிமுகமே தேவையில்லை. சின்னத்திரை வெள்ளித்திரை இந்த மாதிரியா கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிற ராதிகா அரசியலுமே பார்த்தீங்கன்னா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா சில வருடங்களாகவே அதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரத்குமாருமே நடிகராக மட்டும் இல்லாமல் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதோடைய தலைவராகவும் இருந்துட்டு வந்தார். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சியை பாஜக கட்சியோட இணைத்துக்கிட்டார். இது இணையத்திலையுமே ரசிகர்கள் ஏன்னா அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் அதிகமான ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருந்துச்சு. அதுக்கப்புறமா ராதிகா பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய கட்சி சார்பாக விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு இருக்கிற நிலையில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக அவங்களுடைய கணவர் சரத்குமாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இருக்கிறாரு. அதே போல் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சரத்குமார் அண்ட் ராதிகா பற்றின செய்திகள் அதிகமாக பகிரப்பட்டுட்டு வர நிலையில் சில தினங்களுக்கு முன்னாடி பிரம்மாண்டமான விருது விழா ஒன்றில் சரத்குமார் அண்ட் ராதிகா ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க. இதில் சரத்குமாரும் ராதிகாவும் இணைந்து தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு விருது வழங்கியிருந்தாங்க. அப்போது மேடையில் பாலகிருஷ்ணா முதல்ல சரத்குமாருக்கு கை கொடுத்துட்டு நடிகை Radhika-வை கட்டிப்பிடித்து ஃபார்மலாக முத்தம் கொடுத்துருக்கிறாரு. அப்போது பாலகிருஷ்ணாவுக்கு சரத்குமார் மைக்கை தர்ற மறுத்திருக்கிறாரு. அதோட Radhika-வை மட்டும் கட்டி பிடிச்சிட்டு என்ன கட்டி பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா பாலகிருஷ்ணா வந்துட்டு சரத்குமார் கலாய்க்கவும் செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு பாலகிருஷ்ணா சிரிச்சுப்படியே மன்னிப்பு கேட்டு சரத்குமாரையும் கட்டுப்பிடிச்சிருந்தாரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. ஏற்கனவே நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் சரத்குமார் சூரியவம்சம் திரைப்படத்தில் எப்படி நான் தேவயானியை கலெக்டர் ஆக்கினேனோ அதே போல் என்னுடைய மனைவி Radhika-வை எம்பி ஆக்குவேன் இந்த மாதிரியா பேசியிருந்தார். ஸோ இதுவுமே ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே ஒரே துறையில் நடிகர்களாக இருந்தாலுமே எந்த இடத்துலையுமே இவங்களுக்குள்ள ஈகோவும் இல்லை. அதே போல் ஒருத்தங்களை ஒருத்தங்க எவ்வளோ புரிஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோஸ் அண்ட் இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் மூலியமாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக இதுக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவித்தாலும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கலாய்ச்சுமே கமெண்ட் போட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.